உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
பஞ்சாப் மாநில எல்லைப் பகுதியில் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா ட்ரோனை எல்லை பாதுகாப்பு படையினர் மீட்டனர். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் மாவட்டத்தின் எல்லைப் பகுதியில் ட்ரோன் பறந்து வருவதாக எல்லை பாதுகாப்பு படையின் புலனாய்வு பிரிவினர் தகவல் அளித்தனர். இதனையடுத்து ட்ரோனை கண்காணிக்கும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டனர். அப்போது அமிர்தசரஸ் மாவட்டம் ஹவேலியன் கிராமத்தில் அறுவடை செய்யப்பட்ட நிலத்தில் கிடந்த ட்ரோனை மீட்டனர். சந்தேகத்திற்கிடமான ஹெராயின் பொட்டலத்துடன் சிறிய ட்ரோனை BSF படையினர் வெற்றிகரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட பொட்டலம் 498 கிராம் எடையுள்ள மஞ்சள் பசை நாடாவால் சுற்றப்பட்டுள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட DJI Mavic 3 Classic என அடையாளம் காணப்பட்டுள்ளது. BSF உளவு பிரிவின் நம்பகமான உள்ளீட்டு மற்றும் BSF துருப்புகளின் சரியான நேரத்தில் நடவடிக்கை ஆகியவை எல்லைக்கு அப்பால் இருந்து சட்டவிரோத ஆளில்லா விமானங்கள் போதைப்பொருள் நுழைவதை தடுப்பதில் அவர்களின் உறுதிப்பாட்டை மீண்டும் வெற்றிகரமாக நிரூபித்துள்ளன. சாலை போக்குவரத்து நெருக்கடிக்கு தீர்வு காணும் விதமாக பறக்கும் டாக்ஸி தயாரிப்பில் சென்னை IIT ஈடுபட்டுள்ளது. போக்குவரத்து பிரச்சினைக்கு தீர்வு காணும் விதமாக இந்தியா உட்பட உலக நாடுகள் பல புது புது கண்டுபிடிப்புகளில் ஈடுபடுகின்றன. புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிப்பதில் முன்னோடியாக திகழும் சென்னை IIT தற்போது தனியார் நிறுவனத்துடன் இணைந்து பறக்கும் டாக்ஸியை தயாரித்து வருகிறது. முழுவதும் மின்சாரத்தில் இயங்கும் இந்த டாக்ஸி பயன்பாட்டுக்கு வந்தால் உலகின் முதல் பறக்கும் மின்சார டாக்ஸியாக இருக்கும். இது 200 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் உடையது. இந்த டாக்ஸியில் 2 பேர் அமர்ந்து பயணிக்கலாம். இந்த டாக்ஸி பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்தில் 25 கிலோமீட்டர் தூரத்தை 10 நிமிடத்தில் சென்றடையலாம். சென்னை IITயின் இந்த முயற்சிக்கு மகேந்திர நிறுவன தலைவர் ஆனந்த் மகேந்திரா பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், சென்னை IITயில் துவங்கப்பட்டுள்ள ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் அடுத்த ஆண்டுக்குள் பறக்கும் எலக்ட்ரிக் டாக்ஸியை உருவாக்க உள்ளது. இந்தியா முழுவதும் வேகமாக வளர்ந்து வரும் தொழில் முனைவோர் வளர்ப்பு மையங்கள் காரணமாக புதுமை படைப்பாளிகள் இல்லாத நாடு இந்தியா என யாராலும் கூற முடியாது என குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் உட்பட $4 பில்லியன் மதிப்பிலான சரக்குகளை டாலருக்கு பதிலாக இந்தியா ரூபாயின் மூலமே வாங்கியுள்ளது. 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. இதற்கு எதிர்வினையாக ரஷ்யா மீது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகள் விதித்தன. இதனால் ரஷ்யா வெளிநாடுகளுடன் டாலரில் வர்த்தகம் செய்வது சிக்கலுக்கு உள்ளானது. இதனிடையே ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை டாலருக்கு பதிலாக ரூபாயில் மேற்கொள்ளும் முடிவை இந்தியா எடுத்தது. முதற்கட்டமாக ரஷ்யாவுடன் ரூபாயில் வர்த்தகம் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டு இது தொடர்பாக வோஸ்ட்ரோ கணக்குகள் திறக்கும் முயற்சியில் இரு நாட்டு வங்கிகளும் இறங்கின. வோஸ்ட்ரோ கணக்குகள் மூலம் இந்திய இறக்குமதியாளர்கள் அவர்கள் செலுத்த வேண்டிய தொகையை ரூபாயிலேயே செலுத்த முடியும். அதேபோல் ஏற்றுமதியாளர்கள் அவர்களுக்குரிய தொகையை ரூபாயிலேயே பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பரிமாற்றத்துக்காக ரஷ்யா வோஸ்ட்ரோ கணக்குகளில் $8 பில்லியன் மதிப்பிலான தொகையை இருப்பு வைத்திருந்தது. இந்த சூழலில் தற்போது ரஷ்ய இறக்குமதியாளர்கள் இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் உட்பட $4 பில்லியன் மதிப்பில் பல்வேறு சரக்குகளை ரூபாயில் வாங்கியுள்ளனர். ஆந்திராவில் வாக்குச்சாவடியில் YSR Congress கட்சிக்கும் தெலுங்கு தேசம் கட்சியினருக்கும் இடையே திடீரென மோதல் ஏற்பட்ட சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டம் ரெண்டலு கிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் YSR Congress கட்சிக்கும் தெலுங்கு தேசம் கட்சியினருக்கும் இடையே திடீரென மோதல் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் கட்டையால் தாக்கிக் கொண்டனர். இதில் தெலுங்கு தேசம் கட்சியின் தேர்தல் ஏஜென்ட்டுகள் 2 பேரின் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது. காயமடைந்தவர்கள் அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த மோதல் காரணமாக ரெண்டலு கிராமத்தில் பதற்றமான சூழல் நிலவுவதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டனர். ஆந்திராவில் தேர்தல் நடைபெறும் நிலையில் இந்த மோதல் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர தமிழக அரசு அனுமதி கொடுத்துள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது சேலம் நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் ஒருவர் புகார் கொடுத்திருந்தார். அதில் அண்ணாமலை தமிழக மக்களிடையே மோதல்களை ஏற்படுத்தும் வகையில் பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார் என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்து இருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இரு சமூகத்திற்கு இடையே மோதலை ஏற்படுத்தும் வகையிலான பிரிவுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் அரசின் அனுமதி பெற உத்தரவிட்டு இருந்தார். இந்த சூழலில் சமூக ஆர்வலர் கொடுத்த புகாரின் பேரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர தமிழக அரசு அனுமதி கொடுத்துள்ளது. இந்த அனுமதியின் நகல் தற்போது சேலம் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக விரைவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு என் மீது பல்வேறு வழக்குகளை தொடுத்துள்ளது. நடந்த சம்பவத்தை எடுத்துக் கூறுபவர்கள் மீது வழக்கு தொடர்வதும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு பதவி கொடுப்பதும் திமுகவின் குணமாக இருக்கிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 1956 கூறியதை மீண்டும் நினைவு கூர்வதற்கு வாய்ப்பு கொடுத்த திமுக அரசுக்கு நன்றி.
எத்தனை வழக்குகள் போட்டாலும் உண்மையை அம்பலப்படுத்துவதை அவர்களால் தடுக்க முடியாது என கூறியுள்ளார். திமுக வளர்ந்ததற்கு சினிமாதான் முக்கிய காரணம் என்றும் கொள்கைகளால் அந்த கட்சி வளரவில்லை என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். த நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளிதழுக்கு அண்ணாமலை பேட்டியளித்தார். அவர் பேசுகையில், தமிழகத்தில் ஜூன் 4ஆம் தேதி மிகப்பெரிய புரட்சி நடக்க இருக்கிறது. திராவிட கட்சிகள் அல்லாத புதிய தமிழகத்திற்கான தொடக்கம் அன்று துவங்க இருக்கிறது. சிலர் மேற்கு மற்றும் தென் தமிழகத்தில் மட்டுமே பாஜகவின் வாக்கு சதவீதம் உயரும் என்று கூறி வருகிறார்கள். பாஜகவின் பல மூத்த தலைவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டுள்ளார்கள். எனவே தமிழகம் முழுவதும் பாஜகவின் வாக்கு சதவீதம் கணிசமாக உயரும். 1950 முதல் 1970 வரை திமுக மிக தீவிரமாக தமிழ் பிராமண சமூகத்தை மட்டும் குறிவைத்து தாக்கியது. பல இடங்களில் பிராமணர்களின் சிகைகள் அறுக்கப்பட்டன. ஸ்ரீராமருக்கு செருப்பு மாலை அணிவிக்கப்பட்டது. பிராமணர்களை வில்லன்களைப் போல் சித்தரித்து பிராமணர் அல்லாதோரை ஒன்றிணைத்து திமுக அதில் குளிர் காய்ந்தது. இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரும் இதைதான் செய்தார். இதனால் தமிழ் பிராமணர்கள் மற்ற இடங்களுக்கு இடம்பெயரத் தொடங்கினர். டெல்லியில் கணிசமான அளவில் தமிழ் பிராமணர்கள் வசிக்கின்றனர். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் அதிக அளவில் தமிழ் பிராமணர்கள் இருக்கிறார்கள். இப்போதும் கூட திமுக பிராமணர்கள் மீது வெறுப்பை வெளிப்படுத்துவதை காண முடியும். திமுகவின் முக்கிய அமைச்சர் ஒருவர் பிராமணர்கள் மீதான வெறுப்பை வெளிப்படுத்த அவர்களைப் போல கேலி பேசுவதை காணலாம். என்னை பொறுத்தவரை கருவறையில் பூஜை செய்து கடவுளுக்கு சேவை செய்யும் பிராமணரும் கோவிலில் யானையை பராமரித்து சேவை செய்யும் யானை பாகனும் ஒன்றுதான். இருவரும் உயர்ந்தவர்கள்தான். பெரியார் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் வரலாற்றின் அனைத்து தவறுகளையும் இந்து மதத்தின் மீதும் பிராமணர்கள் மீதும் சுமத்தியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பல நேரங்களில் பெரியார் திமுக வேட்பாளர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்திருக்கிறார். காங்கிரஸில் முக்கியத்துவம் கிடைக்காத பிராமணர் அல்லாத இந்துக்கள் சேர்ந்து தொடங்கிய கட்சியே நீதி கட்சி. நீதி கட்சியில் பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் கூட நீண்ட காலமாக அமைச்சராக முடியவில்லை. தமிழகத்தில் திமுக வளர்ந்ததற்கு அதன் சித்தாந்தம் காரணமா அல்லது சினிமா காரணமா என்றால் சினிமாதான் காரணம். மறைந்த முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரையும் கருணாநிதியும் சிறந்த கதையாசிரியர்கள். எம்ஜிஆர் சிறந்த மனிதர். இவர்களின் திரைப்படங்களாலும் நாடகங்களாலும் மேடை பேச்சுகளாலும் மட்டுமே திமுக வளர்ந்தது. தமிழக மக்கள் ஆன்மீகத்தில் நம்பிக்கை உடையவர்கள். எனவே திமுகவின் கொள்கைகளால் அக்கட்சி வளர்ந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கொள்கைகளால் ஒரு கட்சி எப்படி வளர இருக்கிறது என்பது தமிழகத்தில் ஜூன் 4ஆம் தேதி தெரியும் என்று அண்ணாமலை தெரிவித்தார்.
போக்சோ வழக்கில் வாலிபருக்கு விதிக்கப்பட்ட 10 ஆண்டு சிறை தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையை சேர்ந்தவர் 25 வயதுடைய சதீஷ்குமார் கடந்த 2014ஆம் ஆண்டு இவர் 15 வயது சிறுமியை திருத்தணி கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். பின்னர் ஒகேனக்கல் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியுள்ளார். இந்த நிலையில் சிறுமியை காணவில்லை என அவரது பெற்றோர் புகார் அளித்தனர். இந்த நிலையில் சென்னை திரும்பிய அந்த சிறுமி போலீஸ் நிலையத்தில் ஆஜரானார். இதன் பின்பு பெற்றோருடன் அந்த சிறுமி அனுப்பி வைக்கப்பட்டார். சதீஷ்குமார் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த சென்னை போக்சோ நீதிமன்றம் கடந்த 2018ஆம் ஆண்டு சதீஷ்குமாருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இந்த தண்டனையை எதிர்த்து சதீஷ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கு நீதிபதி ஹேமலதா முன்னிலையில் நடந்தது. அப்போது சதீஷ்குமார் தரப்பில் ஆஜரான வக்கீல், மனுதாரரும் சிறுமியும் காதலித்து வந்தனர். சிறுமியின் விருப்பத்தின் பேரில்தான் மனுதாரர் சிறுமியுடன் உறவு வைத்தார். எனவே மனுதாரருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என வாதாடினார். இதை ஏற்க மறுத்த நீதிபதி, பாதிக்கப்பட்ட சிறுமி மைனர், அவர் விருப்பத்தின் பேரில்தான் மனுதாரர் உறவு கொண்டதாக கூறுவதை ஏற்க முடியாது. மனுதாரர் சிறுமியிடம் நடந்து கொண்டது எப்போதும் அவருக்கு மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். மனுதாரர் கடுமையான குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ளார். மனுதாரருக்கு 25 வயது ஆகிறது. சிறுமியுடன் உறவு கொள்வதால் ஏற்படும் பின்விளைவுகளை அவர் அறியாமல் இருக்க முடியாது. எனவே மனுதாரரின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. அவருக்கு விதிக்கப்பட்ட 10 ஆண்டு சிறை தண்டனை உறுதி செய்யப்படுகிறது என தீர்ப்பு கூறினார். கஞ்சா வழக்குகளில் குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர், சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் கஞ்சா கடத்தியதாக 2013, 2019 ஆகிய ஆண்டுகளில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட பாசில் என்பவர் போதிய ஆதாரங்கள் இல்லை என்று கூறி போதைப் பொருட்கள் கடத்தல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார். பாசில் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட போதிலும் விசாரணையை காவல்துறையினரே சீர்குலைத்ததாகவும் அவரது விடுதலைக்கு காவல்துறையினரே காரணமாக இருந்ததாகவும் நீதிபதி குற்றம் சாட்டினார். பாசில் கைது செய்யப்பட்ட இருமுறையும் அவரிடமிருந்து கிலோ கணக்கில் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் அதன் மாதிரிகள் கூட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை. முதல் முறை பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா 2015 வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாகவும், இரண்டாம் முறை பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா காவல் நிலையம் இடமாற்றம் செய்யும் போது காணாமல் போய்விட்டதாகவும் காவல்துறை கூறியது. கஞ்சா வழக்குகளில் 6 மாதங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற விதியை மீறி முதல் வழக்கில் 5 ஆண்டுகள் கழித்தும், இரண்டாம் வழக்கில் 14 மாதங்கள் கழித்தும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. காவல்துறையின் இத்தகைய குளறுபடிகளால் தான் குற்றவாளி விடுதலை செய்யப்பட்டார். பாசல் வழக்கில் மட்டும்தான் குளறுபடிகள் நடந்ததாக கூற முடியாது. பெரும்பான்மையான கஞ்சா உள்ளிட்ட போதை மருந்து கடத்தல் வழக்குகளில் காவல்துறையினர் இத்தகைய தவறுகளை செய்ததாக காவல்துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்ற கண்ணப்பன் பல தருணங்களில் கூறியுள்ளார். போதை மருந்து கடத்தல்காரர்களுக்கும் காவல்துறையில் பணியாற்றும் சிலருக்கும் இடையே கூட்டணி இருப்பதையே இது காட்டுகிறது. இந்த கூட்டணியை முறியடிக்க வேண்டும். கஞ்சா வணிகத்தை ஒடுக்குவதற்காக காவல்துறை பல கட்ட சோதனைகள் நடத்தப்பட்டும் கூட எந்த பயனும் ஏற்படாததற்கு கஞ்சா வணிகர்களுடன் காவல்துறையில் உள்ள சிலருடன் கஞ்சா வணிகர்கள் அமைந்துள்ள கூட்டணிதான் காரணம். கஞ்சா கடத்தல் வழக்கில் குற்றவாளி தப்புவதற்கு காரணமாக இருந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கஞ்சா கடத்தல் வழக்குகளின் விசாரணைகளை கண்காணிக்க மாவட்ட கண்காணிப்பாளர் நிலையிலான சிறப்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும். அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் தமிழ்நாட்டில் கஞ்சா வணிகத்திற்கு முடிவு கட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் தீப்பிடித்து எரிந்த இருசக்கர வாகனத்தின் பெட்ரோல் டேங்க் திடீரென வெடித்து சிதறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தின் பவானி நகரில் புல்லட் பைக் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்தது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைக்க முயற்சித்தனர். யாரும் எதிர்பார்க்காத விதமாக திடீரென புல்லட்டின் பெட்ரோல் டேங்க் வெடித்தது. இந்த தீ விபத்தில் 8 பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கும் போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீக்காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த திடீர் தீ விபத்தில் சிக்கியவர்களுக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது.